அனைவருக்கும் வணக்கம். நம்ம அமெரிக்கா எப்படிப்பட்ட ஒரு நாடு, மிகப்பெரிய கொள்ளைக்கார நாடாக மாறிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பலர் முன்வைக்கிறாங்க. அதானது வெனிசுலா நாட்டு கப்பலை சிறைப்படுத்தி அல்லனா திருடி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதாவது பச்சைக்கு சொன்னால் சோமாலியா நாட்டு கடல் கொள்ளைக்காரர்கள் எப்படி ஒரு கப்பலை எப்படி ஆக்குப்பை பண்ணி அல்லது இது பண்ணி திருடி எடுப்பாங்களோ அதே மாதிரி திடீர்னு அமெரிக்காவுடைய படை வீரர்கள் வெனிசுலாவிலிருந்து கச்சா எண்ணெய் ஏற்றி மற்ற நாடுகளுக்கு கொண்டு போயிட்டு இருந்த ஒரு கப்பலை வந்து சிறைப்படுத்தி எடுத்திருக்கிறாங்க. எடுத்தது மட்டுமில்லை, நாங்கள் இன்னும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படி அவ்வளவு பெரிய கடல் கொள்ளைக்காரனா நம்ம அமெரிக்கா மாறிடுச்சா, அந்த அளவுக்கு அவங்க நிலைமை மோசமாயிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்க. ரெண்டாம் உலக போருக்கு பிறகு உலகத்தில் உள்ள நாடுகள் எல்லாம் ஒரு ஃபார்மேட்டில் வந்துருச்சு. அதானது எப்படின்னா, அமெரிக்கா வந்து தலைமையிலையும் மற்ற நாடுகள் எல்லாம் அதுக்கு கீழேயும் நான் தான் உலக நாடுகளில் போலீஸ்காரன், எங்கே குழப்பம் நடந்தாலும் நான் தான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி வர்றது. மட்டும் இல்லை, அவங்களுடைய விருப்பு வெறுப்புகளை வந்து மற்ற இடங்களில் இவங்க வந்து செயல்படுத்த பார்க்குறது. இதில் வந்து அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு என்ன ஒரு ஒற்றுமைன்னா, இதில் இருக்கிறது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் தான். உண்மையிலேயே அமெரிக்காவுடைய அடிப்படை மண்ணின் மைந்தர்களை எல்லாம் அழிச்சிட்டு தான் இன்னைக்கு இருக்கிற ஆங்கிலேயர்கள் குடியேறிய அமெரிக்காவில் இருக்கிற வம்சாவழியினர் தான் இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் கனடாவில் இருக்கிறாங்க, அதே மாதிரி தான் ஆஸ்திரேலியா இருக்கிறாங்க, அதே மாதிரி தான் மெக்சிகோவில் இருக்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐரோப்பிய, அதாவது யூகே அதை சார்ந்த நாடுகளில் இருந்து வந்து குடியேறி இவங்க வந்து அங்கே உள்நாட்டில் உள்ள மண்ணின் மைந்தர்களை அன்னைக்கு வந்து காட்டுவாசி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தவங்களெல்லாம் அழித்து இருந்தவங்க. இவங்க வந்து ஆசியா நாடுகளில் தான் இவங்களால் அப்படி மொத்தமாக அழிக்க முடியலை. குறிப்பாக இந்தியாவை வந்து ரொம்ப எல்லாம் இவங்களால் பண்ண முடியல. ஆனால் இந்தியாவில் இருந்தெல்லாம் நிறைய கொள்ளையடிச்சு தான் இவங்க இதையெல்லாம் சாதிச்சாங்கங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். அதாவது இவங்க சொந்த நாட்டில் உள்ள பொருளாதார வளர்ச்சி அல்ல இன்னைக்கு பார்க்குற ஐரோப்பிய நாடுகளில் நம்ம எல்லாம் பார்க்குறது வந்து சொந்த நாட்டு வளர்ச்சி கிடையாது. இவங்க பல நாடுகளில் இருந்து இந்தியா உட்பட்ட இலங்கை, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் இப்படி பல நாடுகளில் இருந்து கொள்ளையடித்த பல பொருளாதார வளங்களை வச்சு தான் இன்றைய மிகப்பெரிய வளர்ச்சியை அடைஞ்சாங்க. மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வடிவமைக்கப்பட்ட நகரங்களை எல்லாம் உருவாக்குனாங்க. காரணம், கண்டவன் காசு கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு கொண்டு வந்து செஞ்சாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்தியாவிலிருந்து எவ்வளவு எவ்வளவு கோடிக்கணக்கான, அதாவது உலகத்தில் அவங்க கொள்ளையடிக்க முடிஞ்ச ஏற்றவும் அதிகமான மிகவும் அதிகமான ஒரு நாடு எதுன்னு கேட்டால் இந்தியா தான். இந்தியாவில இருந்து தான் நிறைய கொள்ளையடித்து காலாகாலமாக சுரங்கம் மாதிரி, அதாவது புதையல் மாதிரி அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்தது. இங்கே உள்ள மக்களும் உழைச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இங்கே உள்ள காலநிலை எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக இருந்து, அதனால் அவங்க இதையெல்லாம் வச்சு நிறைய சம்பாதிச்சு நிறைய அந்த நாட்டில் வடிவமைச்சாங்க, நாட்டில் வளர்ச்சியை கண்டாங்க.
இன்னைக்கு இவங்களுக்கு இந்த புத்தி போகலை. இவங்க இன்னைக்கும் அவங்களுக்கு சாதக பாதகமான விஷயங்களுக்கு எல்லாமே மற்ற நாடுகளில் பயன்படுத்துறதுக்கு தான் பார்க்குறாங்க. அதில் யாராவது கொஞ்சம் இடைஞ்சலாக வந்தாங்கன்னா அவங்கள எதிர்க்கிறது தான் இவங்களுடைய மேட்ரு. இப்போது வெனிசுலா நாட்டு கப்பலை இவங்க ஏன் பிடிச்சாங்கன்னா, வெனிசுலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் குடிப்பகையோ இல்லைன்னா வேறு ஏதாவது சொத்து தர்க்கமோ ஏதாவது உண்டுன்னு கேட்டால் உண்மையிலே கிடையாது. வெனிசுலா எங்கேயோ இருக்குது, அமெரிக்கா எங்கேயோ இருக்குது. பிறகு என்ன பிரச்சனை? அதானது உலகத்திலேயே இந்நாள் வரை பெட்ரோல் வளம், அதானது கச்சா எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா வெனிசுலா தான் முன்னணி. சவுதி அரேபியாவோ ஈரானோ மற்ற பல அரபு நாடுகளோ ஒன்றும் கிடையாது, மிடில் ஈஸ்டில் உள்ள நாடும் கிடையாது. வெனிசுலா தான் மிகப்பெரிய பெட்ரோல் வளம் கொண்ட ஒரு நாடாக சொல்லப்படுது. ஆனால் அந்த நாடு அந்த காலத்தில் இருந்தே அமெரிக்கா சொல்கிற மாதிரி கேட்காது. அதனால தான் இன்றைக்கும் வெனிசுலாவை வந்து அவங்கள்ட்ட இருக்கிற பெட்ரோல் வளத்தை மற்ற உலக நாடுகளுக்கு சுதந்திரமாக விற்று காசு பார்த்து அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அடைய இவங்க விடமாட்டேங்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ சவுதி அரேபியா இருக்கட்டும், யுஏஇ இருக்கட்டும், இல்லை மற்றபடி ஒமான், கத்தர், குவைத் அப்படின்னு உள்ள மிடில் ஈஸ்ட்டு மத்திய கிழக்கு மத்திய கிழக்கு நாடுகளாக இருக்கட்டும், ஏன் ஒரு காலத்தில் ஈரான் கூட அமெரிக்கா கூட நெருங்கி இருந்தது அந்த காலகட்டத்திலையா இருக்கட்டும், இப்போ தான் பிணங்கி இருக்குது. இப்படி பல நாடுகளும் என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்காவுக்கு அடிபணிஞ்சோ அமெரிக்கா அமெரிக்காவுடைய ஆளுமைக்கு உட்பட்டோ இருந்ததுனால இவங்களால் இப்போவும் விற்று எல்லாம் சம்பாதிக்க முடியுது, எல்லாம் பண்ண முடியுது. ஆனால் வெனிசுலா அந்த காலத்திலேயே சுதந்திர நிலைப்பாடு உள்ள நாடுங்கிறதுனால அவங்க வந்து ரஷ்யா கிட்ட, இந்தியா கிட்ட, சீனா கிட்ட, மற்றபடி நாடுகள்கிட்ட எல்லாம் வந்து கச்சா எண்ணெயை விற்று அவங்க பழப்பை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் இவங்க ஒரு அளவுக்கு மேலே விற்க முடியாமல் பல தடைகளையும் கொண்டு வர்றாங்க. அப்படி இருந்த பிறகு கூட அவங்க அவங்க அதை சகிச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ இவங்களால் பொறுக்க முடியல. ஏன்டா எங்கள் பேச்சு கேட்க மாட்டேங்கிற, எங்களுக்கு அதிலிருந்து வருமானம் வரணும், எங்கள் நாட்டு நிறுவனங்களுக்கு அங்கே ஆளுமை வரணும், கேட்டு அவங்க அதை கண்டுக்கவோ கேட்டுக்கவோ செய்யாதனால இப்போது சும்மா அவங்க மற்ற நாடுகளுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றி போயிட்டு இருந்த ஒரு கப்பலை அமெரிக்காவுடைய நேவி அமெரிக்காவுடைய கடற்படைகள் சுற்றி வளைச்சி திடுது திடுதுப்புன்னு உள்ளே ஏறி கப்பலை பிடிச்சி அவங்க துறைமுகத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ கொண்டு போனதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இதை இதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், வெனிசுலாவில் இருந்து தான் போதைப் பொருட்கள் வந்து அமெரிக்காவில் நிறைய வருது, அமெரிக்காவுடைய சீரழிவுக்கு காரணமே வெனிசுலாவில் இருந்து வர்ற போ போதைப் பொருள் தான், அதனால் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுது. உண்மையிலேயே சொன்னால் அவங்க கச்சா எண்ணெய் கொண்டு வர்ற பொருளை எதுக்கு பிடிக்கணும்? சரி, அப்படி நீங்கள் பிடிக்கிறதா இருந்தால் போதைப் பொருள் ஏற்றிட்டு வர்ற கப்பலை தானே பிடிக்கணும். அமெரிக்காவில் இப்படி பல இடங்கள்ல இருந்தும் போதைப்பொருள் வந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் வெனிசுலாவில இருந்து கொண்டு வந்ததை இவங்க ப்ரூஃப் பண்ணியிருக்காங்களா? இல்லை. ஆனால் போதைப்பொருள்ங்கிற பேரில் வெனிசுலாவை கட்டுப்படுத்தி தங்கள் பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுது. இதில் குறிப்பாக தற்போது ட்ரம்ப் அமெரிக்காவை வளர்த்தணும், வள அமெரிக்காவை உயர்த்தணும், அங்கே வேலை வாய்ப்பு மற்றபடி விஷயங்களை எல்லாம் கொண்டு வரணும், குறைந்த செலவில் பல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கு இவங்களுடைய இடைப்பட்ட காலத்தில் இவங்க கொஞ்சம் அடங்கி இருந்தாலும் இப்போ இவங்க மறுபடியும் பழைய கால குணத்தை வெளியில் எடுக்கிறாங்க. அடு அடுத்த நாடுகளை கொள்ளையடிச்சும் அடுத்த நாடுகளை சுரண்டியும் எப்படியாவது நம்ம முன்னுக்கு வந்துடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்த நாடுகளை வந்து தன்னுடைய கைப்பார்வையாக பயன்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு யார் ஒத்து வரலையோ அவங்க மேலே ஏதாவது ஒரு காரணத்தினால சண்டைக்கு போகிறது, இல்லைன்னா அவங்கள இது பண்ணுறது. இப்போ வெனிசுலா நாடு என்ன சொல்லுதுன்னா, எங்கள் கப்பலை திருப்பி தந்துடணும், தரலைன்னா நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம் அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லி பார்க்குது. ஆனால் உண்மையிலேயே வெனிசுலாவுக்கு அமெரிக்கா அளவுக்கு போராடுறதோ இல்லைன்னா மோதுற அளவுக்கு தகுதியெல்லாம் கிடையாது. அவ்வளோ பெரிய நாடும் கிடையாது. ஒரு சாதாரணமான இராணுவ பலம் கொண்ட ஒரு நாடு. அமெரிக்கா மலையும் மடுவுக்குள்ள வித்தியாசம் உண்டு அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும். ஆனால் வெனிசுலா இப்போ சொல்லிட்டு இருக்கு. ஆனால் இனி ரஷ்யாவோ மற்ற நாடுகளோ ஏதாவது ஒரு எச்சரிக்கையோ இல்லைன்னா வெனிசுலாவுக்கு சாதகமாக கள இறங்கினா மட்டும்தான் இனி அமெரிக்கா கொஞ்சம் வேணால் அசைஞ்சு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை சொல்ல வர்றது என்னடான்னா, பொதுவாகவே கடல் கொள்ளைக்காரர்கள் மிக பஞ்சத்தில் அடிபட்ட நாடுகளில் இருந்து தான் இருப்பாங்க. சட்டம் ஒழுங்கு சரியான நடவடிக்கைகள் இல்லாத நாடுகளில் இருந்து தான் இந்த கடல் கொள்ளைக்காரர்கள் இருப்பாங்க. இவங்க வந்து தாந்தோன்றித்தனமாக கடலில் போன பொருளாதாரம் சார்ந்த கார்கோ கப்பல்களாக இருந்தாலும் சரி, மற்ற கப்பல்களை வந்து இவங்க வந்து சிறைப்படுத்தி கொண்டு போய் வச்சுட்டு பேரம் பேசுவாங்க. அந்த பேரம் பேசி கிடைச்சதுக்கப்புறம் கப்பலை எல்லாம் திருப்பி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு செயலை தான் இன்றைக்கி அமெரிக்கா செஞ்சுருக்கு. அப்போ பார்க்கும்போது அமெரிக்கா கடல் கொள்ளை பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். அதானது தான் சொல்கிறத கேட்காத நாட்டோடைய பொருட்களை கொள்ளையடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. ஒரு காலத்தில் அமெரிக்க நாடுகள் நம்ம நாடுகளை மாதிரி பல நாடுகளை இவங்க ஆக்குப்பை பண்ணி பண்ணுறதுக்கெல்லாம் முன்னாடி இவங்க சொந்த நாட்டில் விளைவிச்செல்லாம் பண்ணலை. அன்னைக்கும் இவங்க கடல் கொள்ளைகள் தான் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த கடல் கொள்ளைகளில் இருந்து தான் பிறகு நாடு பிடிக்கிற மென்டாலிட்டியில் இவங்க கிளம்புனாங்க. அதுக்காக ஆயுதங்களை தயார் பண்ணுறது தான் இவங்களுடைய தொழிலாகவே இருந்துச்சு. அதனால தான் அவங்களால சில ஆயுதங்களை கண்டுபிடிக்க முடிஞ்சது. நமக்கு எல்லா வளமும் எல்லா வசதியும் நம்ம நாட்டுக்குள்ளே இருந்ததுனால நம்ம அடுத்தவங்களை ஆக்குப்பை பண்ணுறதை விட நம்ம நம்மளோட ஆட்சி அதிகாரத்தோட வளமோட இருக்கிறதுக்கு இருந்ததுனால நம்ம அந்த ஆயுதங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கும் அது பண்ணுறதுக்கெல்லாம் போக விரும்பலை. காரணம் என்னடான்னா, நமக்கு உள்நாட்டிலேயே எல்லா உற்பத்திகளும் வசதிகளும் இருந்ததுனால. ஆனால் இப்போ இவங்க கொள்ளையடிச்சு ருசி கண்டவங்க மறுபடியும் அடுத்த தலைமுறை இப்படி ஆரம்பிச்சிருக்காங்களோ இன்னும் கிண்டல் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் அமெரிக்கா செஞ்சது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு விமர்சிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா கடல் கொள்ளையர்கள் லெவலில் அமெரிக்கா தரமிறங்கி விட்டதோ அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்புறாங்க. இன்னொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம்.